அனைத்து ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் நட்பு உறவினர்களுக்கும் என் நெஞ்சத்தில் குடியிருக்கும் அன்பு சீடர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்று இருபத்தி ஒன்பது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி அளவில் திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள அருண் மகால் திருமண மண்டபத்தில் ஈசன் அருளால் சிவஸ்ரீ கஜேந்திர சுவாமி அவர்களினுடைய தவ புதல்வன் சிவ சூர்யா அவர்களின் முதல் வயது பிறந்த நாள் நிகழ்வு பெரியோர்கள் ஆசீர்வாதத்தோடு அன்பு உள்ளங்களின் ஆசீர்வாதத்தோடு இன்று மாலை ஆறு மணி அளவில் நடைபெற உள்ளது. அனைத்து உள்ளங்களும் கலந்து கொண்டு சிவ சூர்யாவை வாழ்த்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடியேன் சிவ ஸ்ரீ கஜேந்திர சுவாமி, ஆதார அறநெறி சிவஞான சபை இயக்குனர். அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள்.